ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவிக்கு ஜெய். இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் முருகர் பார்ப்போம். புரதக்கதானுகரவை புரவைரி விமர்த்த புலகிதாங்கலதாம் புனதீம் Kanchi தேசம் புஷ்பாயுத வீரிய சரச பரிபாட்டி. புரதக்கதானுகரவை புரவைரி விமர்த்த புலகிதாங்கலதாம் புனதீம் Kanchi தேசம் புஷ்பாயுத வீரிய சரச பரிபாட்டி. புரத கதானு கரவை புறவைரி விமர்த்த புலகிதாங்கலதாம். கதானு கரவை புறவைரி என்ன பண்ணிடுவர்? திரிபுர சம்ஹாரம் செய்தவர். புறவைரி திரிபுர சம்ஹாரம் செய்த பரமசிவன். பரமசிவனுக்கு அப்பேற்பட்ட இது, ஒரே இதுல மூன்று கோட்டைகளும் வந்த போது ஒரே பானத்தால அடிக்கணுங்கிறது தான் இது. அவர் பானத்தை கூட ஈயலையாம். அப்படியே அந்த திசையை நோக்கி ஒரு சிரிப்பு சிரிச்சாராம். அப்படியே இந்த மூன்று பட்டணமும் அழிஞ்சு போச்சாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர், திரிபுர சம்ஹாரம் செய்தவர் பரமசிவன். அப்பேற்பட்ட பரமசிவனோட ஆலிங்கனத்தால புலகாங்கிதம் அடையக்கூடியவள். எப்படி உடையவள்? லதாம், கொடி போன்றவள். அவள் புலகாங்கிதம் அடையும் உள்ள சரீரத்தை உடையவள். எப்படிப்பட்டவள்னா மற்றவர்களோட கண்களுக்கு புலப்படாத யாரு? மன்மதன். மன்மதன் எப்படி வரான், என்ன செய்யறான், யாருக்கு காம பானத்தை வீசுறான்னு தெரியாது. மலர் கணைகளை அவன் பாட்டு வீசிட்டு போயிடுவான். அப்போ மற்றவர்களோட கண்களுக்கு புலப்படாத அந்த மன்மதனோட வீர செயல்களுக்கெல்லாம் எதனால அவள் தான் இருப்பிடமா இருக்கக்கூடியவள் அம்பாள். அவள் தான் வந்து அவனை உயிர்ப்பித்தவள். எப்படி இருக்கலாம்? Kanchi நகரத்தோட எப்படி புனிதமாக்குபவள். இவளால தான் அந்த Kanchi நகரத்துக்கே ஒரு பெருமை வந்திருக்கு. அப்படிப்பட்டவள். அது Kanchi, அப்புறம் அதோட சுற்றுப்புறங்கள் எல்லாவற்றையும் புனத்தீம் புனத்தீம் அப்படின்னு சொல்லினா பரிசுத்தமாக்குபவள். அப்பேற்பட்டவள். புஷ்பாயுத வீரிய சரச பரிபாட்டியும் அதான் மன்மதன். அந்த மன்மதன் வந்து அவன் வந்து மற்றவர் கண்களுக்கு படாம காம கணைகளை வீசக்கூடியவன். Kanchi நகரத்தோடும் அதை சுற்றுப்புறங்களையும் புனிதமாக்குபவள் அம்பாள். அப்பேற்பட்ட காமாட்சி தேவி எனக்கு எப்பொழுதான் என் கண்ணு முன்னால காட்சி தருவா, நான் எப்ப அவளை காண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். புஷ்பாயுத வீரிய சரச பரிபாட்டியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்பேற்பட்டவள் Kanchi நகரத்தையே அவளாலதான் பெருமை. நகரேஷு Kanchi அப்படின்னா Kanchi நகரத்துல அம்பாள் இருக்கிறதுனால தான் அந்த நகரத்துக்கு அப்பேற்பட்ட பெருமை கிடைத்ததாம். அவள் வந்துட்டு அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றான்னா, புண்ணியா காபி புரந்திரி புங்கித கந்தர்ப்ப சம்பதவ புஷா புலினசரி கம்பாயாக்கா புரமதனம் புலகனி கலிதம் குருதே புலகனி சுலிதம் குருதே. புண்ணியா காபி புரந்திரி புங்கித கந்தர்ப்ப சம்பதாவபுஷா புலினசரி கம்பாயா புரமதனம் புலகனிச்சுலிதம் குருதே. கம்பா தீரம், அந்த கம்பா தீரத்துல எப்பேற்பட்டவளா, அந்த மணல் திட்டுகள்ல சஞ்சரிப்பவள். புண்ணியா காவி புரந்திரி புங்கித கந்தர்ப்ப சம்பத வபுஷா புலின சரி கம்பாயா. புலின சரி, அந்த கம்பா தீரத்தோட மணல் திட்டுகள்ல உலா வரக்கூடியவள், அப்பேற்பட்டவள். அந்த சங்கே சஞ்சரிப்பவள் எப்படிப்பட்டவள்? மன்மதனோட சிறப்பை வளர்க்கும் சிருங்காரமாக அதை ரதி ரசம், அப்படி சிருங்கார ரசமே திரண்டு உருவெடுத்தால் போன்ற அப்பேற்பட்டவள். மிக வனப்பாக மிகவும் அழகான சரீரத்தோடு கூடினவளாக அம்பாள் எப்படி அங்க இருக்காள்? அவள் எப்படி இருக்காளாம்? பரமேஸ்வரனை ஆலிங்கனம் பண்ணிக்கிறாளாம். அப்பேற்பட்டவள் பரமேஸ்வரனை ஆலிங்கனம் பண்ணிட்டு அவரை வந்து மயிர்கூச்செறியும்படி செய்கின்றவள் அப்படின்னு சொல்றா. எப்படி இது வேணா அபிராமி பட்டர் சொல்லியிருப்பார், சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடிக்குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போதும் இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் நோயும் குரம் தோயும் குரம்பையிலே அப்படின்னு சொல்றார். எப்பேற்பட்டவள் அவள் வந்து உளைரும் பிறைமதி சுடர் அதை அணிந்த சிவபெருமானுடைய, சிவபெருமான் எப்பேற்பட்டவர்? செம்பவள நிறம், இப்ப சொல்லுவார் இல்லையா, செம்பனார் மேனி நிறத்தை கொண்டவர் அவர் வந்து அப்பேற்பட்டவள். அது பவள குன்றான், சிவனுடைய உடல் பவள குன்று மாதிரி இருக்கானா அவர் வந்துட்டு. அப்பேற்பட்டதுல ச துன்றும் சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடி பதித்து அப்படிங்கிறார். அதுல அப்படியே அம்பாள் எப்படி இருக்காளாம், தழுவி தாவிக்கிறார் இல்லையா, அதான் தாவி தழுவி படரும் பச்சை பசுங்கொடி போன்றவள் அபிராமி அப்படின்னு சொல்றார். அவளை நெஞ்சத்துல நிலைநிறுத்தி நம்ம வந்து எப்போதும் அவளையே நினைச்சிட்டு இருக்கும் போது திருப்பி இந்த மனித பிறவி வந்து நம்மளுக்கு எடுக்கணும்னு தோணுமா? அப்பேற்பட்டவளையே தியானம் பண்ணிட்டு இருந்தா சதையும் ரத்தமும் குடலும் கொண்ட இந்த மனித கூட்டுல மீண்டும் வந்து பிறப்பார்களா? அவர்களெல்லாம் பிறக்கவே மாட்டா, அதை விரும்பவே மாட்டா அப்படிங்கிறா. அப்பேற்பட்டவள் அம்பாள் தன்னோட ஆலிங்கனத்தினால சிவபெருமான மகிழச் செய்பவள் அப்படின்னு சொல்றார் மூகர். அடுத்தது தனிமாத்வைத்தவலக்னம் தருணாருண சம்பிரதாய தனுலேகம் தடசீமணி கம்பாயக தருணிம சர்வஸ்வம் ஆத்யமத்ராட்சம். தனிமாத்வைத்வலக்னம் தருணாருண சம்பிரதாய தனுலேகம் தடசீமணி கம்பாயக தருணிம சர்வஸ்வம் ஆத்யமத்ராட்சம். எப்பேற்பட்டவள்னா மிக நுண்ணிய இடையை உடையவள். இந்த நுண்ணிய இடையை உடையவள்ங்கிறது அபிராமி பட்டரும் எடுக்கிறாரு. அப்படியே இருக்கோ இல்லையோ அப்படின்னு இருக்கிற அப்படி மெல்லிய நுண்ணிடை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை விரிஷடையோன் அப்படின்னு சொல்றாரு. மெல்லிய நுண்ணிடை கொண்டவள் அம்பாள். ஆதிசங்கரரும் அதை எடுத்துட்டு இருக்க கிறிஸ்தே மத்தியேம்பர் இருக்கோ இல்லையோன்னு சொல்ற மாதிரி அப்பேற்பட்டவள். எண்பதாவது ஸ்லோகத்துல சொல்றாரு சௌந்தரிய லகரில, குச்சௌ சத்ய சித்திய தடகடித கூர்பாசபிதுரௌ கஷந்தௌ தோர்மூலே கனக கலசாபௌ கலயதா தவத்ராதும் பங்கா தலமிதி வலக்னம் தனுபுவா திரிதானத்தம் தேவி திரிவலிலவலி வள்ளி பிரிவ அப்படின்னு சொல்றாரு. எப்பேற்பட்டவள், மிக நுண்ணிய இடைய உடையவள், இளம் சூரியனை ஒத்த மெல்லிய மேனி கொண்டவள்.
எப்பேற்பட்டவள்? ஏன்னா அம்பாள் வந்து நிறம் வந்து சிவந்த நிறம். அப்போ சூரியன் உதிக்கும் போது எப்படி இருக்கும்? இளம் சூரியன் உதிக்கும் போது அப்படி சிவப்பு நிறமா தக்க தக்கன்னு அப்படியே மின்னிட்டு மேலே எழுவான். அப்போ அந்த நிறம் வந்து நல்ல முதிர்ந்த நல்ல சிவப்பு நிறம். ஆனா சரீரம் எப்படிப்பட்ட சரீரம்? மெல்லிய சரீரத்தை உடையவள், மெல்லிய மேனி கொண்டவள். எப்பவும் இளமை வனப்போட இருக்கலாம் அம்பாள். ஆதி பொருள் அவள்தான், எல்லாவற்றிற்கும் ஆதியாக இருக்கக்கூடியவள். அவள் எங்க இருக்காளாம்? கம்பா நதிக்கரையில. ஏற்கனவே சொன்னார், இப்பதான் கம்பா நதிக்கரையில உலா வந்துட்டு இருக்கான்ட்டு. அப்பேற்பட்டவளை நான் கம்பா நதிக்கரையில கண்டேனே அப்படின்னு சொல்றார். அபிராமி பட்டர்னு சொல்லியிருக்காரு பதியத்துல. என்ன, இடை ஒடியா வண்ணம் பொருத்திய பூண் வக்கும் உதர மடிப்புகள் அப்படின்னு சொல்றார். அந்த நுண்ணிய இடை, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த எண்பதாவது ஸ்லோகத்துல சௌந்தரியலகரியில ஆதிசங்கரர் சொல்றார், அந்த இடை எங்கேயாவது இந்த ஸ்தன பாரத்தினால ஒடிந்து விழுந்து விடுமோன்ட்டு மூன்று இதனால சுற்றப்பட்ட கொடியை போன்றவள் அப்படின்ட்டு, அது ஒடிந்து விழாம அதுக்கு தாங்குதலா இருக்கக்கூடியதோ அப்படின்னு அம்பாளோட நுண்ணிய இடையை நமக்கு வந்து எடுத்து காட்டுறாப்புல சொல்றாரு. ஒவ்வொருத்தரும் அம்பாளோட இடை, இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு எடைங்கிறது இருக்கு, எல்லாரையும் மேல தடி இடை இல்லை, அம்பாள் மெல்லிய நுண்ணிடை கொண்டவள். ஆனால் அதற்கு அவளோட கவித்துவத்துல எப்படி அழகா சொல்றா, அந்த மூன்று மடிப்புகள் உதரத்துல இருக்கிறது, அது மூன்று சுற்றுக்களால் ஆன கொடிகளோ அந்த இடையை தாங்கி பிடிக்கின்றதோ அப்படின்னு அவளோட கற்பனையில அழகா கவித்துவத்துல அவ அழகா அதெல்லாம் பத்தி எடுத்து சொல்றா. நமக்கும் அம்பாள் அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும். அவளோட அழகு அப்பேற்பட்ட சிவந்த நிறம், எப்பொழுதும் தலை முதல் கால் வரை அவளை சிவந்த நிறத்திலேயே நம்ம வந்து தியானம் பண்ணணும். அருணாருண கௌசும்ப வஸ்திரபாஸ்வ கடி தடி அப்படிம்பா, அருணாருணம் அப்பேற்பட்ட சிவந்த நிறத்தை உடையவள் அம்பாள். அடுத்தது இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துல பௌஷ்டிக கர்ம விபாகம் பௌஷ்பச்சரம் சவித சீனி கம்பாயாக அத்ராட்சமாத யௌவனம் அப்யுதயம் கஞ்சிதர் காஞ்சிதர்த்தத சசிமௌலேகே. பௌஷ்டிக கர்ம விபாகம் பௌஷ்பசரம் சவித சீனி கம்பாயாக அத்ராட்சமாத யௌவனம் அப்யுதயம் காஞ்சிதர்த்த சசிமௌலேகே.
புஷ்ப பானம் யாரு கொண்டவள்? பூக்களையே அம்புகளாக கொண்ட மன்மதனோடு வெற்றிக்கும் செழிப்பிற்கும் அவனோட புண்ணிய பலத்தினாலும் யார் எப்படி காரணமா இருக்காளா? அவ அபிவிருத்திக்கு ஏற்பட்ட கர்மத்தோட பயனாகவும் யௌவனத்தை அடைந்ததும் எப்படி இருக்காளா? அர்த்த சசி மௌலே, அர்த்த சந்திரன், அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதா அப்படிங்கிற மாதிரி ஏ சிவபெருமானும் அர்த்தச்சந்திரனை தலையில சூடியவள். அவரும் அர்த்த சசி மௌலே, அர்த்தச்சந்திரனை பாதி மதியை சிரசில தரித்த யாரு? ஏகாம்பரநாதர். அவரோட சிறப்பிற்கு காரணமே அம்பாள்னால தான். ஏன்னா அந்த அவரை நோக்கி அம்பாள் மாமரத்து அடியில தவம் இருக்கா. அந்த தவம் இருந்ததுனால அது ஏக ஆம்ர மரம், அந்த மரத்தின் கீழே தவம் இருந்ததுனால சிவபெருமான் அங்கேயே வந்து அம்பாள் ஆட்கொள்ள வராராம். அதனால அந்த மரத்தடியிலேயே அவரும் இருந்ததுனால ஏக ஆம்ர ஈஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர்னு அம்பா சிவனுக்கும் அதனால அவரோட இதனால கிடைக்கிறது. அம்பாள் அந்த மாமரத்தடியில சிவனை பூஜித்ததுனால தான் இந்த மாமரத்துக்கும் அம் சிவனுக்கு ஏகாம்பரநாதர்ங்கிற பெயர் வரத்துக்கெல்லாம் அம்பாள் தான் காரணம். சிவனுக்கும் அந்த மரத்திற்கும் சிறப்பு ஏற்பட்டது. அப்பேற்பட்ட சிறந்தவள் அவள். அப்ப அனிர்வச்சனீயம், வசனத்துக்கு நம்மளோட வாக்குக்கெல்லாம் எட்டாதவள் அவள். அனிர்வச்சனீய பொருளாக இருக்கக்கூடியவள் அவள். எங்க இருக்கா? கம்பா நதி கருகில் கண்டேன் அப்படிங்கிற அந்த கம்பா நதி தான் எல்லாம் அந்த இது எதுல தலையிலேருந்து கங்கையை பெருக்க விடுற. அப்ப அம்பாள் வந்து அதை இந்த மணலால செய்யப்பட்ட சிவனின் தாவி பிடிச்சு அணைச்சுக்கிறா. அதனால அந்த நதி பெருக்கெடுத்து அப்படி பேரு இது பண்ணி ஓடுறதுனால அந்த கங்கா நதி தான் இந்த இடத்துல கம்பா நதி அப்படிங்கிற பெயரோட ஓடுறது. அப்பேற்பட்ட இதுலதான் அம்பாள் வந்து அந்த இடத்துல Kanchi நகரத்துல கோவில் கொண்டிருக்கா, குடி கொண்டுட்டு இருக்கா. அதனால அவளால தான் அந்த Kanchi நகரத்துக்கே சிறப்பு. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்துல சம்ஸ்ரித Kanchi தேசே சரசிஜ தௌர்பாக்கிய ஜாக்ரதுத்தம்சே சம்வின்மயே விலீயே சாரஸ்வத புருஷகார சாம்ராஜ்யே. சம்ஸ்ரித Kanchi தேசே சரசிஜ தௌர்பாக்கிய ஜாக்ரதுத்தம்சே சம்வின்மயே விலீயே சாரஸ்வத புருஷகார சாம்ராஜ்யே.
Kanchi யை இருப்பிடமாக கொண்டவள் அம்பாள், Kanchi நகரத்தை இருப்பிடமாக கொண்டவள். இன்னும் என்ன சொல்றாருன்னா, சரசிஜ தௌர்பாக்கிய ஜாக்கிரதுத்தம்சேங்கிற தாமரை மலருடைய துர்பாக்கியத்துக்கு காரணமானவர். எந்த இது அதை அதை எப்படி சொல்றார் பாருங்க. நிலாவ தலையில சூடினவள சொல்லிட்டு போலாம், ஆனால் இதெல்லாம் வந்து அவளோட புலமையை எடுத்து காட்டுறது நமக்கு வந்து அது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி என்ன அழகா சரசிஜ தௌர்பாக்கிய, சரசிஜம் தாமரை மலருடைய துர்பாக்கியம். எதனால இப்படி சொல்ற? தாமரை மலருக்கு சூரியனோட வரவு தான் ரொம்ப இஷ்டமா இருக்கும். சூரியனை கண்டவொடனே தாமரை மலரும். சந்திரன் சாயங்காலம் வந்தாச்சுன்னா தாமரை எல்லாம் கூம்பிடும் இல்லையா? அதனால இந்த தாமரை மலரோட துர்பாக்கியத்துக்கு காரணமான எதை வச்சுட்டு இருக்காளாம்? பிறைமதியை தலையில் சூடி எதை வச்சுட்டு இருக்கா? பேரறிவு சாம்ராஜ்யத்தை தன் பக்கமா தன் வசமாக்கி கொண்டவள் தேவி காமாட்சி. அப்பேற்பட்டவள், பேரறிவு ஸ்வரூபமானவள் அவள். அந்த சாம்ராஜ்யத்துக்கே அதிபதியாக இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட காமாட்சிகிட்ட நான் அவளோட ஒன்றை இரண்டரை ஒன்றரை கலந்து விட்டேன் அப்படிங்கிறார். அவளோடே கலந்து நான் இரண்டரை கலந்து விட்டேன்னா நான் ஒன்றாக அவளோட ஐக்கியமானேன். இரண்டு அற, இரண்டு என்பது இல்லாமல் இரண்டு அற கலந்து விட்டேன்னா இரண்டு கிடையாது ஒன்றுதான், அவளோடையே நான் ஐக்கியமாயிட்டேன் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அப்பேற்பட்டவள் அந்த சாரஸ்வதம்ங்கிற சகல கலா விலாச சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியானவள், ஞான ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட அம்பாள்கிட்ட நான் ஈடுபடுகிறேன், இரண்டரை கலந்து கொள்கிறேன்கிறார் மூக்கர். எப்பேற்பட்ட அழகான ஒரு இதை சொல்றார் பாருங்க. இது Kanchi நகரத்துல அது ஒரு பீடம் இல்லை, ஆதிசங்கரர் நிறுவினது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு அடிபடும். ஆனா இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றா, Kanchi நகரத்துல ஆதிசங்கரர் வந்து சர்வஜ பீடம் அப்படிங்கிறத தானே நிறுவி அதுலயே கொஞ்ச நாளைக்கு இருந்தார் அப்படின்னு சொல்றா பெரியோர்கள்லாம். அதனால ஏன்னா அவர் வந்து அம்பாளை இது பண்ண போகும்போது Kanchi யில போய் அங்க ஒரு இத ஸ்ரீசக்கரத்தை வந்து ஆமை வடிவத்துல இருக்கிற ஸ்ரீசக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்றாருன்னு சொல்ற ஆதிசங்கரர். அதனால Kanchi நகரத்துக்கு அவர் போயிருக்காரு தெரியும். அங்க ஒரு பீடத்தை நிறுவினார், சர்வஜ பீடம்னு சொல்லப்படுகிறது. அது வந்து எவ்வளவு தூரம் இது தெரியாது. அதுல இருக்கிறவாளுக்கு எல்லாம் சரஸ்வதி அப்படிங்கிற சந்நியாச பட்டத்தை வந்து பகவத் பாதாள் கொடுத்திருக்கா அப்படின்னு. அதனாலதான் அங்க இருக்கிறவாள் எல்லாம் சரஸ்வதிங்கிற பட்டம், Kanchi காமகோடி பீடத்துல இருக்கிறவாளுக்கு எல்லாம் சரஸ்வதிங்கிற பட்டம் உண்டு. அதையும் பகவான் ஆதிசங்கரர் அவளுக்கு கொடுத்தா அப்படின்னு ஒரு பேச்சு. இதெல்லாம் ஒரு பெரியோர்கள் சொல்ல கேள்வி இது வந்துட்டு. அதனால Kanchi நகரத்திலேயே ஒரு பீடம் இருக்கிறதா ஆதிசங்கரர் நிறுவினதா ஒரு செவி வழி செய்தி நமக்கு கிடைக்கின்றது. அப்பேற்பட்ட நகரத்துல இருக்கக்கூடியவள் காமாட்சி தேவி. அவளுடைய அழகை இன்னும் நாம அடுத்த பழ வரக்கூடிய பழ ஸ்லோகங்கள்ல இன்னும் இருக்கு. இப்பதான் இருபத்தைந்து ஸ்லோகங்கள், இன்னும் நானூத்தி எழுபத்தைந்து ஸ்லோகங்கள் அவளை பற்றி அனுபவிக்க கிடைக்கணும் நமக்கு. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.